Hi friends, welcome to Marthandam cooking. இன்னைக்கு நம்ம மார்த்தாண்டம் குக்கிங்கில் இறால் கருவாடு சம்மந்தி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மந்தி சூடு சோறு கூட ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதுபோல் இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் சைடிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப கம்மி தான். என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். கருவேப்பிலை இலை ஒரு 3 கொத்து, 10 போல் சின்ன வெங்காயம், சின்ன அளவு இஞ்சி, அப்புறமா 100 கிராம் இறால் கருவாடு கடையிலேருந்து வாங்கினது, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, அப்புறமா தேங்காய். இது வறுத்த தேங்காய், மிஷினில் வறுத்த தேங்காய், கடையிலேருந்து வாங்கினது. தேவையான அளவு உப்பு. நம்ம வீட்டில் எடுக்கிற தேங்காய்க்கும் கடையிலேருந்து வாங்குற தேங்காய்க்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் எடுக்க வேண்டாம். சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லா இருக்கும். பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் இறாலை வறுத்து எடுக்கலாம். ஃப்ளேம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவாடு பொட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆச்சான்னு தெரியறதுக்கு கையில் எடுத்து பொடிச்சு பாருங்க. அப்போ சீக்கிரமாக பொடிஞ்சிச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. கருவாடு நல்லா வறுபட்டாச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஆறட்டும். அப்புறமா அதே பாத்திரத்தில் மீதியான பொருட்கள் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கழுகி மாற்றி வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் நல்ல ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாற்றி வச்சிருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் லைட்டாக கலர் மாறினா மட்டும் போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்க, தேங்காய் இந்த அளவு வறுத்தெடுத்தா போதும், ரொம்ப கறிய விடாதீங்க. தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 மினிட்டு வறுத்து எடுத்தா போதும், ரொம்ப நேரம் வைக்காதீங்க. ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துல ஆற வச்சுக்கலாம். பொடிக்கிற மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஆற வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். ஒரே டைம்ல எல்லாம் சேர்த்து பொடிக்காம ரெண்டா பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க.
பல்ஸ் மோட்ல ஒரு 3 தடவை அடித்தா போதும், கரெக்டாக ரெடி ஆயிரும். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையும் பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இறால் கருவாடு பொடி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இறால் பொடி செஞ்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.